Hello everyone, welcome to Impulse Coaching Institute YouTube channel. So daily current அஃபேர்ஸில் Jan 15 and 16க்கான current affairs இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ எப்பவும் போல் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறள் பார்த்துட்டு போயிடலாம். ஸோ இன்னைக்கான குறள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நன்றுக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கம் இன்பமான நல்வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கும், தீயொழுக்கம் எப்பொழுதும் துன்பத்தை கொடுக்கும். ஸோ உங்ககிட்ட வந்து உங்களுடைய ஒழுக்கம் வந்து நல்ல ஒழுக்கமாக இருந்ததுன்னா உங்கள் லைஃப்ல எப்பவுமே வந்து இன்பம் தான் வந்து நிறைஞ்சிருக்கும். இதுவே நம்மளுடைய ஒழுக்கம் வந்து தீய ஒழுக்கமாக இருந்ததுன்னா எப்பவுமே நம்ம வாழ்க்கையில துன்பம் தான் வந்து நிறைஞ்சிருக்கும் அப்படிங்கிறத திருவள்ளுவர் அழகா சொல்லியிருக்காங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் எப்போ போல கரண்ட் அஃபேர்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் டேவோடது வந்து நம்ம ஒன்ஸ் ரீகால் பண்ணிட்டு உள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்க, 2025 where was the Umagine conference held? 2025ஆம் ஆண்டு உமேஜின் மாநாடு எங்கு நடத்தப்பட்டது? ஸோ எங்கே நடந்துச்சு அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னையில் நடந்துச்சு. ஸோ மெயின் எதுக்காகனா டெக்னிக்கல் க்ரோத்காக, தொழில்நுட்ப வளர்ச்சிக்காக வந்து இது நடத்தப்பட்டுச்சு. Where is India in the Henley passport index? Henley passport குறியீட்டில் இந்தியா எந்த இடத்தில் உள்ளது? ஸோ இந்த பாஸ்போர்ட் குறியீட்டில் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னா சிங்கப்பூர். ஸோ லாஸ்ட் பிளேஸ்ல யார் இருக்காங்க அப்படின்னா ஆப்கானிஸ்தான். ஸோ அப்போ நம்ம இந்தியா வந்து எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னா 85th பிளேஸ்ல நம்ம இந்தியா இருக்கு. Why was the Panchayat Se Parliament 2.0 initiative launched? Panchayat Se Parliament 2.0 என்ற முன்னெடுப்பானது எதற்காக தொடங்கப்பட்டது? ஸோ உமன் பொலிட்டீஷியன்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அதாவது பெண் அரசியல் பிரதிநிதிகள். ஸோ அவங்கள வந்து தேர்ந்தெடுத்து மெயினாக கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்களுக்கு இந்த அரசியல் அமைப்பு பற்றின நாலேஜ் வந்து கம்மியாக இருக்குன்றதுக்காக அவங்கள தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நம்மளுடைய இந்திய அரசியல் அமைப்பு பற்றியும் பாராளுமன்றம் பார்லிமெண்ட் இருக்கு இல்லைங்களா, அதில் நடந்துட்டு இருக்கக்கூடிய நடைமுறைகள் பற்றியும் வந்து தெளிவாக சொல்லி கொடுக்கறதுக்காக தான் மெயின் வந்து இதை எடுத்திருப்பாங்க. இன்னும் ட்ரைபல் ஏரியாவில இருந்து வர்றவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கேர் அப்படிங்கிறது போட்டு சொல்லி கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது மூலமா ஒரு எஃபெக்டிவான லீடர்ஷிப்பை இந்தியாவில் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது தான் வந்து இதோட மெயின் மோட்டிவே. அடுத்த question, which is the best city in India for women? பெண்களுக்கான சிறந்த நகரம் என்ற பட்டியலில் முதலிடம் வகிப்பது எது? ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல யார் இருக்காங்க அப்படின்னா பெங்களூர் தான். ஸோ பெங்களூருக்கு அடுத்தது சென்னை இருக்கு, அப்புறம் மும்பை, அந்த மாதிரி வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இருக்கிறதுலயே வந்து இந்தியாலேயே சிறந்த நகரம் பொண்ணுங்க இருக்கிறதுக்கு பெஸ்ட் சிட்டி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர்.
Which is the most congested city according to TomTom Index 2023? 2023ஆம் ஆண்டு டாம்டாம் குறியீட்டின்படி போக்குவரத்து நெரிசல் அதிகம் உள்ள நகரம் எது? ஸோ 2023ஓட இண்டெக்ஸ், இப்போ 2024 கூட ரீசெண்டாக ஒரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். பட் இது 2023க்கானது. அதன்படி இந்தியா ஏஷியன் கண்ட்ரிலேயே, அதாவது இந்தியா மட்டும் அல்லாது ஏஷியன் கண்ட்ரிஸே ஃபுல்லாக எடுத்துக்கிட்டாங்க. அதில் ரொம்ப டிராஃபிக் அதிகமாக இருக்கக்கூடிய சிட்டி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸில் பெங்களூர் இருக்குது, செகண்ட் பிளேஸில் பூனே இருக்குது. Next question, which state has the highest number of organ donors? உறுப்பு தானத்தில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? ஸோ அப்போ எந்த நம்மளோட இந்தியாவில் எந்த ஸ்டேட்ல வந்து ஆர்கன் டொனேஷன் அப்படிங்கிறது அதிகமாக ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு தான். ஸோ மொத்த ஸ்டேட்லேயே நம்மளோட தமிழ்நாட்டில இருந்து மட்டும்தான் உறுப்பு தானம் அதிகமாக செய்யப்பட்டும் இருக்கு, பதிவு செய்யப்பட்டிருக்கிறதும் நம்ம மாநிலம் தான் வந்து அதிகம். ஸோ தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு வந்து உறுப்பு தானம் நடக்குது இல்லைங்களா? ஸோ இதுக்காக நம்ம தமிழ்நாட்டில் உறுப்பு தான தினம்னே வந்து ஒன்று செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். எப்போன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 23. ஸோ செப்டம்பர் 23 அன்னைக்கு தான் 2008ல் ஏபி ஹிதேந்திரன் வந்து தன்னோட ஆர்கனை வந்து டொனேட் பண்ணிட்டு இறந்திருப்பாங்க. ஸோ அதை வந்து அந்த டேவை வந்து ஞாபகமாக வச்சு தான் வந்து உறுப்பு தான தினம் அப்படிங்கிறது வந்து செலிப்ரேட் பண்ணப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ ப்ரீவியஸ் டேவோட கொஷின்ஸ் எல்லாம் முடிஞ்சது. இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, Tamil diaspora day awards, அயலக தமிழர் தின விருதுகள். ஸோ நேற்று வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோல அயலக தமிழர் தினம் பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். அந்த தினத்தன்னைக்கு வழங்கப்பட்ட விருதுகள் பத்தி இதுல வந்து நம்ம பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, டாக்டர் விஜய் ஜானகி ராமன். ஸோ இவங்களுக்கு வந்து தமிழ் மாமணி அப்படிங்கிற விருது வந்து வழங்கப்பட்டிருக்கும் விஜய் ஜானகி ராமனுக்கு. ஸோ இவங்க யார் அப்படின்னா ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில தமிழ் சேர், அதாவது தமிழ் இருக்கை அமைப்பதில் அதிக கவனம் செலுத்தியவர். ஸோ அதாவது இவங்க தான் வந்து அதுக்கான மெயின் எல்லா வேலையுமே வந்து பார்த்திருப்பாங்க. ஸோ அதனாலதான் தமிழ் மேல இவங்களுக்கு இருக்கிற பற்று காரணமா இவங்களுக்கு தமிழ் மாமணி அவார்டு அப்படிங்கிறது வந்து வழங்கப்பட்டிருக்கும். கிருஷ்ணகாந்தன் சந்தீப், இவருக்கு the best cultural ambassador, அதாவது சிறந்த கலாச்சார தூதர் அப்படிங்கக்கூடிய ஒரு விருது வந்து இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இவர் வந்து இலங்கையை சேர்ந்த ஒருத்தர். அடுத்தது கணியன் பூங்குன்றன் அவார்ட்ஸ். ஸோ இந்த அவார்ட் வந்து ஒரு சிங்கிள் பர்சனுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டிருக்காது, ஒரு 6 பேருக்கு கொடுத்துருப்பாங்க. அது என்னென்ன கேட்டகரியில அப்படிங்கிறதும் வந்து பார்க்கலாம். ஸோ அந்த 6 பேர்ல ஃபர்ஸ்ட் பாருங்க, ராஜாராம் ராமசுப்பன். இவர் வந்து எஜுகேஷன், கல்வித்துறை சார்பில் வந்து இந்த விருதை வந்து கல்வித்துறைக்கு கீழே வந்து இந்த விருதை வந்து வாங்கியிருக்கிறாரு. அடுத்தது எஸ் கமலக்கண்ணன், சோசியல் டெவலப்மெண்ட், சமூக சேவை பிரிவுல, அதாவது சமூக மேம்பாட்டு அப்படிங்கிற பிரிவுல வந்து எஸ் கமலக்கண்ணன் வந்து விருது வாங்கியிருக்காரு. அடுத்தது உமன்ஸ் கேட்டகரி, பெண்கள் பிரிவுக்கு கீழே ஸ்ரீதேவி சிவானந்தம் அப்படிங்கிறவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்ரீதேவி சிவானந்தம் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா புதுமை தமிழச்சி அப்படின்னு சொல்லுவாங்க.
Lakshmanan Somasundaram, business category, வணிகத்துறை சார்பில் இவர் வாங்கியிருக்காரு. Arokiaraj, science and tech category. So இவர் வந்து ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சவுத் கொரியாவில் இருக்கக்கூடிய செஜோங் அப்படிங்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டியில். ஸோ இவர் தான் வந்து சயின்ஸ் அண்ட் டெக், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் அப்படிங்கிற பிரிவில் விருது வாங்கியிருக்காரு. கங்காதர சுந்தர், மெடிசன், மருத்துவத்துறையில கங்காதர சுந்தர் அப்படிங்கிறவர் வந்து அவார்ட் வாங்கியிருக்காரு. ஸோ இவர் என்னவா இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நேஷனல் யூனிவர்சிட்டி ஆஃப் சிங்கப்பூர், அதில் வந்து ஐ டாக்டரா இருக்காரு. அடுத்தது Air quality index, காற்றுத்தர குறியீடு. ஸோ அதாவது நம்மளோட ஏர்ல வந்து எவ்வளோ பியூரிட்டி இருக்கு, இல்லை பொல்யூட்டடாக இருக்குதுன்னா அந்த பொல்யூட்டட் ஏர் இருக்குதுன்னா அதில் எவ்வளோ பொல்யூஷன் இருக்குது அப்படிங்கிறதுக்கான இண்டெக்ஸ் தான் இந்த Air quality index. ஸோ அதில் ரொம்பவுமே வந்து மாசடைந்த காற்று இருக்கக்கூடிய நகரம், அதாவது பயங்கரமாக ஏர் பொல்யூஷன் இருக்கக்கூடிய சிட்டி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லி தான். ஸோ கிட்டத்தட்ட இந்தியா ஃபுல்லாக, ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக வந்து இது எடுத்திருப்பாங்க. ஸோ இது வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த 2025 இருக்கு இல்லைங்களா, இந்த 2025வது வருஷத்தோட குறியீடு தான் வந்து இது. ஸோ இதை வந்து இந்த குறியீட்டை வழங்கினவங்க யாரு அப்படின்னா CPCB, அதாவது மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம்னு சொல்லுவோம், சென்ட்ரல் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு. இவங்க தான் வந்து இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுல ரொம்ப மாசடைந்த நகரம் அப்படின்னு யாரை சொல்லியிருக்காங்கன்னா டெல்லியை சொல்லியிருக்காங்க. அடுத்து அவங்களுக்கு அடுத்து வந்து உத்தரப்பிரதேசில் இருக்கக்கூடிய கைசியாபாத், அடுத்து மேகாலயா, அடுத்தது சண்டிகர், இந்த மாதிரி வந்து அடுத்தடுத்த ஸ்டேட்ஸ் வந்து இருக்குது. இதுவே பியோர் ஏர், அதாவது தூய்மையான காற்று, காற்று மாசுபாடு கம்மியா இருக்கக்கூடிய நகரங்களோட பட்டியல்ல திருநெல்வேலி தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. அதாவது நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த திருநெல்வேலி தான் இருக்கிறதுலயே இந்தியா ஃபுல்லா வந்து எடுத்து பார்க்கும்போது இருக்கிறதுலயே வந்து கம்மியான பொல்யூஷன் இருக்கக்கூடிய சிட்டி யாருன்னா நம்மளுடைய திருநெல்வேலி தான். ஸோ அதே மாதிரி தமிழ்நாட்டில இருந்து இன்னொரு ஒரு ஊரும் வந்திருக்கு, என்னன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர். ஸோ தஞ்சாவூர் வந்து 5th பிளேஸ்ல இருக்காங்க. தமிழ்நாட்டில இருந்து மொத்தமா 2 ஊர் வந்து தூய்மையான காற்றை உள்ளடக்கிய ஊர் அப்படிங்கிற ஒரு பேருக்கு வந்து நமக்கு வந்திருக்கு. ஓகே, அடுத்தது National youth Day, தேசிய இளையோர் தினம். ஸோ இந்த National youth Day, தேசிய இளையோர் தினம் நம்ம எப்போ செலிப்ரேட் பண்றோம்னு பார்த்தீங்கன்னா Jan 12 அன்னைக்கு தான் வந்து இதை நம்ம செலிப்ரேட் பண்றோம்.
ஸோ இது யாருடைய பர்த்டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தா இருக்காங்க இல்லைங்களா, அவருடைய பர்த்டே தான் Jan 12. So இவருடைய சிந்தனைகள் எல்லாமே இளைஞர்களை ரொம்பவுமே உற்சாகப்படுத்துகிற மாதிரியும் அவங்களுடைய சிந்தனைகளை இன்னுமே வந்து மேம்படுத்திக்கிற மாதிரியும் தூண்டி விடுற மாதிரியுமான அருமையான வரிகள் எல்லாமே வந்து இவர் சொல்லியிருப்பாரு. ஸோ மெயின் வந்து இவர் வந்து யூத் எம்பவர்மெண்ட் அப்படிங்கிறதுல வந்து இவரோட பார்ட்டிசிபேஷன் அப்படிங்கிறது ரொம்பவுமே அதிகம். ஸோ அதனால தான் அவரோட பர்த்டேவையே நம்ம National youth Day, தேசிய இளையோர் தினமாக வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ இது வந்து Jan 12 அன்னைக்கு நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இது இல்லாமல் ஜூலை 15 அன்னைக்கு நம்ம யூத் ரிலேட்டடாக ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் யூத் ஸ்கில்ஸ் டே அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உலக இளைஞர்கள் திறன் தினம், உலக இளைஞர் திறன் தினம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து 2022ல நடந்த ஒரு எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கொஷின். ஸோ ஜூலை 15 அன்னைக்கு நம்ம இன்னொரு டேவும் செலிப்ரேட் பண்ணுவோம். அது என்னன்னா educational development day in Tamil Nadu. தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சி நாளாக வந்து நம்ம ஜூலை 15 செலிப்ரேட் பண்ணுறோம். ஏன்னா ஜூலை 15 அன்னைக்கு தான் வந்து காமராஜர் வந்து பிறந்திருப்பாரு. ஸோ காமராஜரோட பர்த்டே அன்னைக்கு காமராஜர் கல்விக்காக நிறையா வந்து பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, ஸ்கூல் கட்டினது இந்த மாதிரி நிறையா விஷயம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால அவங்களோட பர்த்டேவை வந்து நம்ம வந்து கல்வி வளர்ச்சி நாள், எஜுகேஷனல் டெவலப்மெண்ட் டேவாக தமிழ்நாட்டில் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. Jan 12 அப்படின்னா National youth Day, தேசிய இளையோர் தினம். இதுவே ஜூலை 15னா வேர்ல்ட் யூத் ஸ்கில்ஸ் டே, அதாவது உலக இளைஞர்கள் திறன் தினம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது Governor awards, ஆளுநர் விருதுகள். ஸோ 2024ஆம் ஆண்டுக்கான கவர்னருடைய ஆளுநருடைய விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு இப்போ. ஸோ அது வந்து ரெண்டு கேட்டகரியில கொடுக்குறாங்க. ஒன்று வந்து சோஷியல் சர்வீஸ், சமூக சேவை அப்படிங்கிற பிரிவு. அதுக்கு அடுத்தது என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. இந்த ரெண்டு பிரிவின் கீழே தான் வந்து இது கொடுக்கப்படுது. ஸோ ஃபர்ஸ்ட் சமூக சேவையில வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன், அதாவது ஒரு நிறுவனத்துக்கும் கொடுக்கப்படுது, இண்டிவிஜுவலா வந்து தனித்தனியா வந்து மனிதர்களுக்கும் வந்து தனித்தனியா வழங்கப்படுது. ஸோ ஃபர்ஸ்ட் இதை வாங்கின நிறுவனம் யாருன்னு பார்க்கலாம். சமூக சேவை அப்படிங்கிற பிரிவுக்கு கீழே இதை வாங்கின இன்ஸ்டிடியூஷன் ரெண்டு. இதயங்கள், கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய இதயங்கள், அதுக்கப்புறம் சென்னை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய ஹோப் பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட். இந்த ரெண்டு தான் வந்து இந்த விருதை வாங்கியிருக்கு. இண்டிவிஜுவல்ஸ் யார் யார் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா எஸ் ராமலிங்கம், ஸ்வர்ணலதா, ராஜ்குமார். இந்த 3 பர்சன் வந்து இண்டிவிஜுவலா வந்து சோஷியல் சர்வீஸ் ரிலேட்டடான அவார்ட் வந்து வாங்கியிருக்காங்க. இதுவே என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ரிலேட்டடா இன்ஸ்டிடியூஷன், ஒரு நிறுவனம் வந்து வாங்க போகுது. யாருன்னா சிட்லப்பக்கம் ரைசிங் சேரிட்டபிள் ட்ரஸ்ட். அது வந்து சென்னையில இருக்கிறது. இதுல இந்த கேட்டகரிக்கு கீழே இண்டிவிஜுவல்ஸ் யாருக்கும் எந்த அவார்டும் அலாட் பண்ணல.
ஓகே, அடுத்தது Article 25, சரத்து 25. ஸோ இப்போ ஏன் நம்ம Article 25 பற்றி இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக சென்னை ஹைகோர்ட்டில் வந்து ஒரு ஜட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு சிறை கைதி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அவங்க வந்து அவங்களோட ஒய்ஃபோ அல்லது வந்து அவங்களோட பேரண்ட்டு இல்லை அவங்களோட கிட் யாராவது இருக்காங்க அப்படின்னா, அவங்க தவறிட்டாங்கன்னா அவங்களோட இறுதி சடங்கு நடக்கும்போது அந்த கைதி அங்கே கூட்டிகிட்டு போகிறதுக்கான உரிமைகள் இருக்குது. அந்த கைதி அதில் வந்து கலந்துக்கலாம், அதுக்கான முழு உரிமை அவங்களுக்கு இருக்குது. ஸோ அது எதன் கீழே வரும் அப்படின்னா Article 25க்கு கீழே வந்து வரும் அப்படின்னு சென்னை ஹைகோர்ட் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ஜட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த இடத்துல Article 25 வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ நம்ம மொத்தமாக நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டியூஷனில் இந்திய அரசியலமைப்பில் பார்ட் 3 இருக்கு இல்லைங்களா, பகுதி 3 வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்னு பார்த்துருப்போம், அடிப்படை உரிமைகள். ஸோ அதில் வந்து ஆர்டிகல் வந்து 12லேருந்து 35 வரைக்கும், 12லேருந்து 35 வரைக்கும் வந்து விதிகள் வந்து இந்த உரிமைகள் ரிலேட்டடாக தான் வரும். அதில் Article 25 என்ன சொல்லுது அப்படின்னா, freedom of conscience and free profession, practice and propagation of religion. விதி 25 எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ கீழே பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஒரு வேர்ட் எக்ஸ்ட்ராவாக இருக்குது பாருங்க. பட் ஆல்சோ ரிலீஜியஸ் ப்ராக்டிசஸ், அதாவது ரிச்சுவல்ஸ், சடங்குகள் எல்லாத்தையுமே உள்ளடக்குனது தான் இந்த விதி 25. ஸோ இப்போ இறுதிச்சடங்கு நடக்குது அப்படின்னா அதுவும் வந்து ஒவ்வொரு ரிலீஜியனுக்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்க பண்ணுவாங்க. ஸோ அதையுமே வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறதுக்கான உரிமை இருக்குது, அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான உரிமையும் இருக்குது அப்படிங்கிறத தான் இப்போ ரீசெண்டாக வந்து நம்மளோட சென்னை ஹைகோர்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம Article 29, 30க்கு கீழே கொண்டு வரலாமா, கொண்டு வரலாமே, ஏன் வந்து நம்ம Article 29, 30க்கு கீழே கொண்டு வராமல் 25க்கு கீழே கொண்டு வரோம் அப்படின்னா, ஏன்னா Article 29லயும் என்ன சொல்லியிருக்குதுன்னா protection of language, script and culture of minorities சொல்லியிருக்குது. அதாவது மொழி மற்றும் கலாச்சாரத்தை பாதுகாத்தல் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இங்கே எக்ஸ்ட்ராவா என்ன வேர்டு ஆட் ஆயிருக்குதுன்னா மைனாரிட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. அதாவது இது சிறுபான்மையினருக்கே உண்டானது. இந்த விதிகள் ரெண்டுமே வந்து மைனாரிட்டிஸ்க்கு மட்டும்தான் வந்து பொருந்தும். நம்ம ஒரு நார்மல் பீப்புள் வந்து இந்த இதுக்கு கீழே வந்து நம்ம அதை கொண்டு வர முடியாது. ஓகே, ஸோ அடுத்து இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ்ல என்னென்ன பார்த்தோன்றதை குயிக்காக ஒரு ரிவிஷன் பார்த்துடலாம். Tamil diaspora day awards, அயலக தமிழர் தின விருதுகள். ஸோ இதில் வந்து 3 அவார்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாமணி அவார்ட் கொடுக்கப்பட்டிருக்கு, அதுக்கப்புறம் வந்து சிறந்த கலாச்சார தூதர், அதுக்கப்புறம் கணியன் பூங்குன்றன் விருதுகள். இது எல்லாமே யார் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நேம் மட்டும் நல்லா பார்த்துக்கணும் ஒரு time. Air quality index. So அதில் ரொம்பவுமே வந்து மாசுபாடு அதிகமாக உடைய, காற்று மாசுபாடு அதிகம் உடைய நகரம், ஏர் பொல்யூஷன் அதிகமாக இருக்கக்கூடிய சிட்டி யாரு அப்படின்னா டெல்லி.
கம்மியாக இருக்கக்கூடியது ஏர் பொல்யூஷன் அப்படிங்கிறது ரொம்பவுமே கம்மியாக இருக்குது. அதாவது பியூர் ஏர் தான் வந்து அவங்க சிட்டி ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சூஸ் பண்ணியிருக்கிறது 2. அதில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி. ஸோ டோட்டலாக இந்தியாவிலேயே திருநெல்வேலி தான் இருக்கிறதுலையே ஏர் பொல்யூஷன் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு ஊர்னு செலக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் தமிழ்நாட்டிலேருந்து இன்னொரு ஊரும் வந்து செலக்ட் ஆயிருக்கு. அது யாருன்னா தஞ்சாவூர். அவங்க வந்து 5th பிளேஸில் இருக்காங்க. National youth Day, தேசிய இளையோர் தினம் எந்த அன்னைக்கு நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம்னா Jan 12. ஏன் Jan 12 celebrate பண்ணுறோம்னா அந்த அன்னைக்கு தான் சுவாமி விவேகானந்தருடைய பர்த்டே. விவேகானந்தர் வந்து இளைஞர்களோட சிந்தனையும் சரி அவங்களோட ஆர்வத்தையும் தூண்டுற மாதிரி நிறையா வரிகள் சொல்லியிருக்கிறதுனால அவங்களோட பர்த்டே அன்னைக்கு நம்ம தேசிய இளைஞர் தினம் அப்படிங்கிறத செலிப்ரேட் பண்ணுறோம். இதுவே ஜூலை 15 இருந்துச்சுன்னா அந்த அன்னைக்கு உலக இளைஞர்கள் திறன் தினம், வேர்ல்ட் யூத் ஸ்கில்ஸ் டே அப்படிங்கிறத செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். Governor awards, ஆளுநர் விருதுகள். ஸோ இது வந்து 2 கேட்டகரி கீழே வந்து கொடுக்கப்படுது. 2024க்கான விருது சமூக மேம்பாடு, அதாவது சமூக மேம்பாடு, சமூக சேவை அப்படிங்கிற பிரிவுக்கு கீழேயும் அது கூடவே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அப்படின்னு 2 பிரிவுகளுக்கு கீழே வழங்கப்படுது. அது யார் யாருக்கு கொடுக்கப்படுதுன்றது நேம் லிஸ்ட் ஒன்ஸ் வந்து நம்ம நல்லா பார்த்துக்கணும். Article 25. ஸோ இப்போ ரீசெண்டாக சென்னை ஹைகோர்ட்டில் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா யாராவது ஒரு கைதி இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ரிலேட்டிவ் யாராவது அம்மாவாக இருந்தாலும் சரி, இல்லை மனைவி குழந்தைகள் யாராக இருந்தாலும் சரி, அவங்க தவறிட்டாங்கன்னா அவங்களோட இறுதி சடங்குல கலந்துக்கிறதுக்கான முழு உரிமையும் அவங்களுக்கு இருக்குது. அது வந்து எதுக்கு கீழே வரும்னா Article 25க்கு கீழே வரும் அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you.